அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mrs Kitchenware. இன்னைக்கு சூப்பரான ஆஃபரான ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். டைப்ல பிரியாணி பாட்டு தான் பார்க்க போகிறோம். மொத்தம் 6 சைஸ் வந்து நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குங்க. சூப்பரான ப்ராடக்ட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து 20 cm சென்டிமீட்டருங்க. 20 cm centimetre 2.5 mm கொண்டது வித் லிட்டோட அவைலபிளாக இருக்குங்க. நம்மளுடைய கெப்பாசிட்டி வந்து 3.1 லிட்டர் கெப்பாசிட்டிங்க. 3.1 லிட்டர் கெப்பாசிட்டி. வீட்டில் வந்து நீங்கள் பிரியாணி செய்யறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் தாங்க. உங்களுக்கு வந்து அடி பிடிக்காது. ஏன்னா 3 லேயர் கொண்டதுனால உங்களுக்கு வந்து அடி பிடிக்காது. நீங்கள் பிரியாணி மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து என்னென்ன தக்காளி, கத்திரிக்காய் இது மாதிரி எது செஞ்சாலும் யூஸ் பண்ணலாங்க. செகண்ட் ஒன் வந்து 22 சென்டிமீட்டருங்க. 22 சென்டிமீட்டர் சைடில் வந்து ஹேண்டில் வந்து ரிவிட் டைப்பு கொடுத்துருக்குறோம். ஆனால் உங்களுக்கு வந்து நல்லா ஹெவியான ப்ராடக்ட்டுங்க, நல்லா வெயிட்டான ப்ராடக்ட்டு. இதனோட கெப்பாசிட்டி வந்து 4.2 litre capacity, 4.2 litre capacity, 2.5 mm thickness கொண்டதுங்க. நீங்கள் பிரியாணி மட்டும் இல்லாமல் எல்லாமே நீங்கள் வீட்டில் வந்து சமையல் செய்யலாங்க. பருப்பு குழம்பு, தக்காளி, வெண்டைக்காய் இது மாதிரி A to Z வந்து நீங்கள் வீட்டில் வந்து குக்கிங் பண்ணலாம். சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. தேர்ட் ஒன் வந்து 24 cm, 24 cmங்க. மேட் ஃபினிஷிங் உள்ள வந்து மேட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறோம். ஹேண்டில் வந்து ரிவிட் வச்சிருக்கோங்க. வந்து சைடில் வந்து புளிச்சு எடுக்கிறதுக்கு ஒரு சூப்பராக இருக்குங்க. லிட்டர்னு பார்த்தா 5.3 லிட்டர் கெப்பாசிட்டிங்க. 5.3 லிட்டர் கெப்பாசிட்டி. நல்லா வெயிட்டான ப்ராடக்ட்டுங்க டைப்ல. ஃபோர்த் ஒன் வந்து 26 சென்டிமீட்டர். லிட்டர் வந்து 6.9 லிட்டர் கெப்பாசிட்டிங்க. 6.9 லிட்டர் கெப்பாசிட்டி. நல்லா வெயிட்டான ப்ராடக்ட். எல்லாத்துக்குமே லிட்டர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. நிறைய பேர் டெக்ஸ்ட் பண்ணுறாங்க, பிரியாணி பாட்டில் பிரியாணி மட்டும்தான் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பிரியாணி இல்லாமல் மட்டும், பிரியாணி மட்டும் இல்லைங்க, வீட்டில் என்னென்ன சமையல் செய்கிறோமோ எல்லாமே நீங்கள் வந்து சமையல் செய்யலாங்க. இந்த அளவுக்கு அடிப்பிடிக்காது. நீங்கள் என்ன சமையல் செஞ்சாலும் வந்து உங்களுக்கு வந்து அடிப்பிடிக்காது. ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. ஃபிஃப்த் ஒன் வந்து 28 சென்டிமீட்டருங்க. 28 சென்டிமீட்டர் எல்லாமே மேட் ஃபினிஷிங்க. நல்லா வெயிட்டான ப்ராடக்ட்டு. எல்லாமே 2.5 mm திக்னஸ் கொண்டது. பாட்டத்துலேயே உங்களுக்கு வந்து எல்லாமே கொடுத்துருக்குறோம். என்ன கெப்பாசிட்டி, எவ்வளோ திக்னஸ் எல்லாமே இருக்குங்க. லாஸ்ட் வந்து 30 cm சென்டிமீட்டருங்க. டேபிள் வந்து 5 சைஸ் தான் இருக்குது. மொத்தம் 6 சைஸு. 30 cm 10 litre capacity கொண்டதுங்க. எவ்வளோ வெயிட்டுன்னு வாங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து 1 கிலோ 720 கிராம். செகண்ட் ஒன் வந்து 2 கிலோ 20 கிராம் பண்ணுதுங்க வெயிட்டு. தேர்ட் ஒன் வந்து 2 கிலோ 240 கிராமு.
ஃபோர்த் ஒன் வந்து 2 கிலோ 540 கிராமுங்க. ஃபிஃப்த் ஒன் வந்து 2 கிலோ 800 கிராம். லாஸ்ட் ஒன் வந்து 3 கிலோ 140 கிராம் கொண்டதுங்க. ஸ்டாப். எவ்வளோ வித்துன்னு வந்து அளந்து பார்த்துருவோம். எவ்வளோ வித்து எவ்வளோ ஹைட்டுன்னு வந்து நம்ம அளந்து பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து 20 சென்டிமீட்டர். உங்களுக்கு டேப் வச்சு அளந்து காட்டுறாங்க. 20 சென்டிமீட்டர். ஹைட் வந்து 13, ஹைட் வந்து 13 சிஎம்ங்க. செகண்ட் ஒன் வந்து செகண்ட் சைஸ் வந்து 22 சென்டிமீட்டருங்க. ஹைட் வந்து 14. தேர்ட் ஒன் வந்து 24ங்க. ஹைட் வந்து 15, ஹைட் வந்து 15. ஃபோர்த் ஒன் அடுத்து வந்து ஃபோர்த் ஒன் வந்து 26ங்க. ஹைட் வந்து 14. ஒன் நெக்ஸ்ட் வந்து ஃபிஃப்த் ஒன் வந்து 38ங்க. ஹைட் வந்து 17. லாஸ்ட் ஒன் வந்து 30 சென்டிமீட்டருங்க. அதனோட நம்ம டேபிளில் வைக்க முடியாதனால டேபிளுக்கு 5 சைஸ் தான் இடம் இருக்குங்க. வாங்க ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். பிரியாணி பாட்டோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து 1239 மட்டுங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று 20 சென்டிமீட்டர் வந்து 1239. 22 சென்டிமீட்டர் வந்து 22 சென்டிமீட்டர் 1429. தேர்ட் ஒன் வந்து 24 சென்டிமீட்டர் வந்து 1569 மட்டுங்க. 1569 குறைந்த விலையில கொடுக்குறோம். 26 சென்டிமீட்டர் வந்து 1749, 1749. 28 வந்து 1939ங்க. 1939. 30 சென்டிமீட்டர் வந்து 2139ங்க. சூப்பரான ஆஃபருங்க பிரியாணி பாட்டு. இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வந்து ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கொடுக்குறேன். கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்லைன் டெலிவரி வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். Thank you.